Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ஒரு முட்டை பஜ்ஜி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். எக் பஜ்ஜி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்திக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்திக்கலாம். அதோட காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, ஒரு சிட்டிகை ஆப்ப சோடா, இந்த பஜ்ஜிக்கு தேவையான உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு முதல்ல தண்ணி தண்ணி ஊற்றாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் பஜ்ஜி மாவோட கொஞ்சம் கெட்டியாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் கொஞ்சம் திக்கான பேட்டராக ரெடி பண்ணிட்டோம். இப்போ நான் வந்து எண்ணெயை ஊற்றி பொரிச்சுக்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு நாலு முட்டையை பாயில் பண்ணி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு மேலே கொஞ்சம் காரத்துக்காக உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். கொஞ்சம் பெப்பர் பவுடரும் மிளகாத்தூளும் லைட்டாக தூவி விட்டுருக்கேன். அப்போ தான் உள்ளேயும் காரமாக இருக்கும். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றி பொரிச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். சூடாகட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம முட்டையை ஒன்று ஒன்று எடுத்து டிப் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா மாவில் முக்கிட்டு அஞ்சு பீஸை போட்டாச்சு. ஒரு சைடு வேகட்டும், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மேலே கொஞ்சமாக இந்த எண்ணெயெல்லாம் எடுத்து ஊற்றிக்கலாம். நிறைய ஒன்று எண்ணெய் ஊற்றி கடாயில் கூட போட்டுக்கலாம், எப்படியும் போட்டுக்கலாம். ஒரு சைடு வேகட்டும். ஒரு சைடு வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டோம். இந்த சைடும் வேகட்டும் நல்லா. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெயை வடிச்சிட்டு டிஷ்யூவில் போட்டுக்கலாம். அடுத்த சட்டியும் போட்டுட்டோம், வேகட்டும். ரெண்டாவது போட்டது திருப்பி போட்டாச்சு, வேகட்டும். ரெண்டாவது போட்டது வெந்துருச்சு, எடுத்துக்கலாம் இதையும்.
அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான முட்டை பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம டிஸ் பிளேட்டிங் பண்ணிக்கலாம் இப்போ. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான முட்டை பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. நான் அதையும் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு வெங்காயம் இந்த கொத்தமல்லி தழை தூவி வச்சுருக்கேன். தொட்டுக்கிறதுக்கு தக்காளி சாஸ் வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.